அன்பிற்குரியவர்களே, இன்று தமிழ் புத்தாண்டு இல்லையா? என்ன வருஷம்? வருஷத்துக்கு பேர் என்ன? விஸ்வவசு. விஸ்வவசு. போன ஆண்டு வந்து குரோதி வருஷம். மொத்தம் 60 வருடங்கள். தமிழ் பேர்ல 60 வருடங்கள் உண்டு. அதுல விஸ்வவசு தான் இந்த ஆண்டுக்கு பேர். ஸோ 60 60 வருஷமா அது சுத்திக்கிட்டே இருக்கும். சரியா? ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்கும். அப்புறம் நம்ம ஜனன ஜாதகத்தை வைத்து ஒரு பலன், அது பலன் நிறைய இருக்கு. சில நேரங்கள்ல கிரகங்கள் சரியில்லைன்னா கூட நீங்க பிறந்த நேரங்கள் உங்களுக்கு கை கொடுக்கலாம். சிலவங்களுக்கு சொல்லுவாங்க, இப்ப வந்து 7.5 சனி நடக்குதும்பாங்க. நிறைய பேர் இருப்பாங்க 7.5 சனி இல்லை, ஆனா எல்லாருக்கும் பாதிக்குமான்னு இருக்காது. நீங்க பாத்தீங்கன்னா நியூமராலஜி எடுத்துக்கிற பொழுது நியூமராலஜில வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பேர் இந்த நம்பர்ல இருந்தா நல்லா இருக்கும் இல்லையா? இப்ப கருணாநிதிங்கக்கூடிய பேர் அது ஒரு ராசியான பேரு, தலைவர் ஆயிட்டாரு, சிஎம் ஆயிட்டாருன்னா சொல்லுவாங்க. அதே கருணாநிதிங்கிற பேர்லயே சாதாரண தொழிலாளர்கள் கூட இருக்கிறாங்க இல்லையா? இப்ப ராமச்சந்திரன் வச்செல்லாம் ராமன் ஆயிடுவாங்களா? அப்போ அவரவர்களுக்குன்னு ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று இருக்கு. அந்த ஜனன ஜாதகம் என்பது எதுன்னா, நீங்க பிறக்கிற பொழுது உங்களுடைய முன் ஜென்ம கர்மாக்களை வைத்து ஒருத்தன் பிறக்கிறான், என்ன ராசியில பிறக்கிறான், என்ன லக்னத்துல பிறக்கிறான், ஏன்னா அதுக்கு தக்கவாறு பலாபலங்கள் இருக்கும். அந்த ராசி நட்சத்திரங்கள் மற்ற கிரகங்களுடைய அமைப்பெல்லாம் வந்து எப்படின்னா முன் ஜென்மம் பலன். இப்ப போன ஜென்மாலே நீங்க யார் யாருக்கெல்லாம் கடன் தரேன், உங்களுக்கு யார் யார் தரணும், என்ன நீங்க அனுபவிக்கணுமோ அதுக்கு தக்கவாறு இது அமையும். நிறைய பார்த்தா தெரியும். சில வீட்டுகள்ல உள்ளூர்லயே தான் இருப்பாங்க, அவங்க பூர்வீகமே ஊர் கிராமத்திலேயே தான் இருந்துட்டு இருப்பாங்க. ஆனா ஒரு பையன் பிறந்திருப்பான். அவனுடைய பிறவி நேரங்கள்ல பாத்தீங்கன்னா ராகு பலம் இருக்கும். வாழ்க்கை காலத்துல ஒரு 10-15 வயசுலயே வெளிநாட்டுக்கு ஓடிடுவான். அவனுக்கு அண்ணன் தம்பி எல்லாமே அதெல்லாம் ஊர்ல தான் இருப்பாங்க, பெரியப்பா சித்தப்பா எல்லாருமே. இவனுக்கு அமைப்பு வரும், யாராவது சப்போர்ட் வரும், யாரு கூடயா போய் வெளிநாட்டுல போய் அங்க ஒரு தொழிலதிபரா இருப்பான். அப்ப இதெல்லாம் அவனுடைய பிறவியில் அவனுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இல்லையா? அப்ப அதான் சொல்ல, கொண்டு பிறந்தது விட்ட குறை தொட்ட குறை எல்லாருக்குமே. அதனால தான் நான் என்ன சொல்றதுன்னா, யார் மீதும் நீங்க வந்து பொறாமப்படுறது, கோபப்படுறது. சில வீட்டுல அண்ணன் தம்பிக்குள்ளேயே அக்கா தங்கச்சிக்குள்ளேயே அடிப்படை தகராறு நடக்கும்.
ஒரே வீட்டில் உள்ள அக்கா தங்கச்சி தான் இருப்பாங்க. அவங்களுக்குள்ளேயே போட்டி பொறாமைகள் இருக்கும். அனுபவிக்கிறதுங்கிறது அவங்கவுங்களுக்கு உரிய அந்த அமைப்பு தான் அனுபவிக்கவே முடியும் இல்லையா? எல்லாம் நினைச்ச மாதிரி இருக்காது. ஒரு அப்பா சட்டை வாங்கி கொடுக்குறாரு, ரெண்டு பேருக்கும் ஒன்னாதான் வாங்கி கொடுப்பாரு. அவனுக்கு போட்டோடனே கிழிஞ்சு போவோம், இவனுக்கு கொஞ்ச நாள் இருக்கும். இப்போ புடவை எடுத்தீங்கன்னா சில வீட்டுல பொம்பளைங்க அந்த ஒரு தடவை உடுத்துட்டு வந்து அப்புறம் மடிச்சு வச்சாங்கன்னா 100 வருஷம் இருக்கும், அதுக்கப்புறம் அதை எடுக்கவே மாட்டாங்க. அப்படி சில அமைப்புகள் இருக்கும். சில வீட்டுல புடவை வாங்கினாங்கன்னா உடுத்து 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 துவைச்சு கசக்கி 3-4 மாசத்துல புடவை காணாம போயிடும். இதுதான் அமைப்பு. அங்க அப்படி பீரோவை திறந்தீங்கன்னா வரிசையா இருக்கும். இந்த சீரியல் ப்ரோக்ராம்ல கூட சில பொம்பளைங்க சொல்லிருக்காங்க, நான் டெய்லி ஒரு புடவை கொடுப்பேன். அவன் முழிக்கிறான், டெய்லி ஒரு புடவைனா அப்போ வருஷத்துக்கு 365 புடவை. எங்க வீட்டுல வந்து பாருங்க, 600 புடவை இருக்கு. இப்பவும் புது புடவை தான் நீங்க கொடுத்துட்டு வந்திருக்கேங்கிறான். சரி, இதை பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் முடியுமா? மற்றவங்கள்ட்ட பணம் இல்லாமையா இருக்கும்? பணம் இருக்கும். பணம் இருந்தாலும் அந்த அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் இருக்கு இல்லையா? இது வந்து உங்களுடைய பிறவியை பொறுத்து, மற்றவங்களுக்கு முடியாது. நல்லா யோசிக்கணும். ஒரு அப்பாவுக்கு பையனா பிறந்ததுனாலே அப்பா சொத்தை அனுபவிக்கலாம்னு முடியாது. கோபத்தில் அப்பா என்ன பண்ணுவார்? வேற யாருமே எழுதி வச்சுட்டு போயிடுவார். இல்ல இவன் பிறக்கும் போதே அப்பா நல்ல வசதியா இருப்பார். அப்புறம் நாள் ஆக ஆக பாத்தீங்கன்னா அப்பாவே போண்டி ஆயிடுவார். வீடெல்லாம் விட்டு தொழில லாஸ் ஆயிட்டுனா பாவம் என்ன பண்ணுவாரு? அப்ப இவங்க எங்கேயோ ஒரு இடத்துல, எனக்கு தெரிஞ்சு எங்க வீட்டெல்லாம் சொல்லியிருக்காங்க, அவர் நல்லா வசதியானவர், அவர் பேர் மைனர் தான் சொல்லி அவங்க பேரை சொல்லலாம், பேரை சொல்லல, மைனர்னு சொல்லி அவர் பேரை சொல்லுவாங்க. ஒயிட் அண்ட் ஒயிட் ஆஃப் கை சட்டை, சில்க் சட்டை தான் போடுவாரு. மேல ஒரு அங்க வஸ்திரம், அப்புறம் ஜருகை வேஷ்டி தான், கழுத்துல அந்த தங்க செயின். ஆசாரி அவர். வெத்தலை பெட்டி வச்சிருக்கிறது வந்து வெள்ளியில வச்சிருப்பார். வெளியில வெத்தலை பெட்டி வச்சு எடுத்து போடுறது, காபி டம்ளர் குடிக்கிறதெல்லாம் வெளியே தான், எல்லாமே சாப்பாடு இதெல்லாம் அவ்வளவு வசதி. பாத்தீங்கன்னா ஒரு 30-40 வீடு இருக்கும். மீனாட்சிபுரத்திலேயே ஒரு 3-4 கடை அவருக்கு. மீனாட்சிபுரத்துல பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல பெரிய கடை. இவர் அந்த காலத்துல எங்க வீட்டுல இருந்து கடை வச்சிருந்தாங்க, வெள்ளி கடை வச்சிருந்தாங்க. அப்ப போகிற பொழுது வில் வண்டியில தான் போவார். கார்லாம் வர்றதுக்கு முன்னாடி அது வில் வண்டியில ஏறி உட்காந்து மாப்பிள்ளை மாதிரி இங்க இருந்து மீனாட்சிபுரத்துல போய் இறங்குறது. இவ்வளவு வசதி.
பாத்தீங்கன்னா கொஞ்ச காலத்திலேயே, அவர் வாழ்கிற காலத்திலேயே கொஞ்சம் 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 கொஞ்சமா சொத்துக்களை விட்டு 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 கடைசியில இருக்கிற வீட்டையும் விட்டுட்டு ஆத்தங்கர பக்கத்துல போய் குடிசை வீட்டுல இருந்தாங்க. ஒண்ணு அவங்க சொந்தக்கார வீட்டுல திருச்சி வீட்டுக்கு போயிட்டு ஒரு பையன் அவங்க வெளியில போயிட்டான், எல்லாம் போயிட்டாங்க. இவரும் பொண்டாட்டியும் ரெண்டு பேரும் அந்த பெரியாறு ஓடுது இல்லையா, சுசீந்திரத்துக்கு பக்கத்துல போகல, அந்த சைடுல ஆத்தங்கர ஓரத்துல குடிசை வீடு இருக்கும், அதுல போய் இருந்தாங்க. ஒரு தடவை நான் ஸ்கூல் போயிட்டு அந்த வழியா வாரேன், இவர் அங்க அப்படி போறாரு. என்ன இந்த பக்கம் போறீங்கன்னா அவருக்கே சொல்ல கூச்சம்னு நினைக்கிறேன். மெதுவா சொன்னார், இங்கதானே இப்ப நாங்க இருக்கிறோம். நினைச்சு பார்க்க முடியாது. அதனாலதான் சொல்றது, பொதுவா வந்து யார் மேலேயும் கோவப்படாதீங்க, யாருக்கையும் ஆணவப்படாதீங்க. நான் தான் இன்னைக்கு பணம் இருக்கலாம், இல்லாம போயிடலாம். நீங்க பணம் இல்லைங்கிறதுனால நீங்க ஒண்ணுக்குமே ஆகாதவங்களே கிடையாது. புரியுதா?